கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அந்த நிகழ்ச்சி சம்மந்தமாக அந்த பெண் பேசக்கூடிய வார்த்தையை பாருங்கள்.
ஒரு வெளில போனா டீசெண்டா உட்காந்து சாப்பிட கூட தெரியாது. கேட்டா நான் படிக்கல, என்னை விட்டுரு, எனக்கு தெரியல தெரியல. அப்ப நான் யார்கிட்ட எதிர்பார்ப்பேன்?
கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க முதல்ல வந்து கணவனையோ அல்லது மனைவியோ யாரையுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. அவங்கள வந்து மட்டம் தட்டாதீங்க. நீ படித்தவங்க, நீ படிக்காதவங்க, நீ வந்து இந்த மாதிரி வந்த, நான் அந்த மாதிரி வந்தேன், இந்த மாதிரி வந்து யாரையும் வந்து முதல்ல வந்து மட்டம் தட்டாதீங்க. இந்த பொது நிகழ்ச்சியில் எப்படி அவங்க வந்து தன்னுடைய கணவனை பற்றி பேசுகிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து உங்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக மாற்றக்கூடியதாக அமைஞ்சிரும். ஆனால் இவங்க வந்து எதுக்காக இப்படி பேசுகிறாங்கன்னு தெரில. ஆனால் எப்படி பேசியிருந்தாலும் இது தப்பு தான். ஆனால் இது வந்து அவங்க இதோட விட்டுருந்தா பரவாயில்ல. ஆனால் இவர் வந்து இவர் மேலே இப்படி குற்றம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை பாருங்கள்.
இவ்வளோ பேசுறாங்க. 12 இயர்ஸ் ஆகுது சார். இன்ன வரைக்கும் ஒரு எது எனக்கு பொட்டு கூட வாங்கி கொடுத்தது கிடையாது சார் இன்னி வரைக்கும்.
இத்தனை வருஷமாக நாங்கள் வாழ்கிறோம், ஒன்றா தான் வாழ்கிறோம். ஆனால் இது வரைக்கும் ஒரு பொட்டு கூட வச்சது கிடையாது, எனக்கு வச்சு விட்டது கிடையாது. அதே மாதிரி எனக்கு வந்து பூ வந்து ரொம்ப பிடிக்கும், அது கூட எனக்கு வந்து வாங்கி தந்தது கிடையாது. 12 வருடமாக ஒன்றா வாழ்ந்துட்டு ஒன்றா இது பண்ணிவிட்டு ஒரு மனைவிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆறுதல் கூட, சின்ன ஒரு பொருள் கூட வாங்கி கொடுக்கலன்னா அது எந்த மாதிரியான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு தெரில. ஏன்னா ஒரு பெண் வந்து எதிர்பார்ப்பாள், தன்னுடைய கணவன் இதெல்லாம் செய்யணும், சின்ன சின்ன ஆசைகள்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களால் பெரிய அளவில் செய்ய முடியாட்டாலும் சின்ன அளவுலையாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வரும்போது செய்யுங்க. அல்லது வந்து அவங்களுக்கு கேட்கறதுக்கு முன்னாடி ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி வாங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து நிஜமாகவே சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும்.
அவர் உங்க மேல உயிரா இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த துருப்பு சீட்டை கையில வச்சுக்கிட்டு நான் டிவோர்ஸ் வாங்கிருவேன், நான் டிவோர்ஸ் வாங்கிருவேன்னு சொன்னா இது எப்படி சரி?
டிவோர்ஸ் வந்து அவங்கள்ட்ட கேட்பாங்க போல். அதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, ஒருத்தவங்க உங்கள் மேலே அதிக அன்பு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு துருப்பு சீட்டை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு நமக்கு இதாண்டா நல்ல சான்ஸு அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் இவர் கேட்பார், நம்ம வந்து என்ன வேணாலும் இவர் ஆட்டி படைக்கலாம், அதுக்காக வந்து நம்ம வந்து டிவோர்ஸ் நம்ம சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி மிரட்டக்கூடிய பல பெண்கள் இருக்கிறாங்க. பொதுவாக வந்து ஆண்களோ பெண்களோ, இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நான் வந்து சொல்ல வரேன், இந்த நிகழ்ச்சிக்காக நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. உங்கள் மேலே ஒருத்தவங்க அன்பு வச்சுருக்காங்க, பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னா அதற்குண்டான மரியாதையை கொடுங்க. அதுக்காக வந்து நான் வந்து டிவோர்ஸ் பண்ணிடுவேன், சரியான ரீசன், சரியான நிஜமாகவே உங்களுக்கு பிடிக்கல, வாழ பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்சத்தில் இதுக்கு மேலே உங்களால் வாழ முடியாதுடா அப்படிங்கிற ஒரு உச்சபட்ச ஒரு நிலமை வந்தால் பரவாயில்ல. அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்காக நீங்கள் டிவோர்ஸ் போனீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வாழ்க்கையுமே உங்கள் வாழ்க்கையில் தேர்ந்தெடுக்க முடியாது என்பதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். கடைசியில் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு பாருங்கள், இதுதான் ரொம்ப ஹைலைட்டு.
எமோஷனலா டார்ச்சர் பண்ணி இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சு. இன்னமும் எப்படி அவங்க மேல உங்களுக்கு இவ்வளவு லவ் தொடர்ந்து நீ?
லவ் சார்.
நீங்கள் வந்து டிவோர்ஸ்னு அவங்க வந்து என்ன தான் உங்களை போட்டு இது பண்ணாலும், அவங்க உங்களோட வாழ மறுத்தாலும், ஆனால் நீங்கள் வந்து அவங்கள விட்டு போக மாட்டேங்கிறீங்க ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நிஜமாக நான் அவர் மேலே வச்சுருக்க, அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு தான், இதுதான் நிஜம். ஏன்னா என்ன தான் சில பேர் வந்து சிலரை வந்து வெறுத்தாலும் ஒதுக்குனாலும் அவங்க வந்து அவங்க மேலே வச்சுருக்கிற பாசத்தால் அன்புனால் வந்து அவங்கள விட்டு போக மறுப்பாங்க. என்ன தான் பரவாயில்லடா, இவங்களோட தான்டா வாழணும், இவங்களோட தான்டா இருக்கணும், சின்ன சின்ன பிரச்சனைலாம் வரதான் செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல எனக்கு இவங்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க பாருங்கள். அதுதான் உண்மையான அன்பு, கணவன் மனைவிக்கு உண்டான ஒரு பாசம். இதை வந்து யாரும் உதாசீனப்படுத்தாதீங்க. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.